வாழ்கிற அன்னை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் உங்கள் புலேந்திரன் முருகானந்தம். அன்பு சொந்தங்களே, வருகிற செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி அங்கே இருக்கிற குவைத் தேசத்தில் இருக்கிற டீச்சர் சொசைட்டியிலே உரிமை குரல் மாநாடு ஒன்றை தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய புலம்பெயர் மக்களுக்காக தொடங்கப்பட்ட தமிழர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் அந்த மாநாடு நடக்கவிருக்கிறது. அந்த மாநாட்டிலே உங்களுடன் கலந்துரையாட, உங்களுடன் நல்லது கெட்டது அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள, கவலைகளை கேட்டறிய, தமிழகத்திற்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மான உறவு பாலமாக அதை மென்மேலும் மேம்படுத்துவதற்காகவும் உங்களிடம் பேச, உங்களை சந்திக்க மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினரும் உலகத் தமிழர்களின் வாழ்வுரிமைக்காக தனது வாழ்நாளை அர்ப்பணித்து போராடி வருகிற மரியாதைக்குரிய அண்ணன் வேல்முருகன் அவர்கள் 13ஆம் தேதி குவைத் வரவிருக்கிறார்கள் உங்களை சந்திக்க. அன்பு சொந்தங்களே, அந்த மாநாட்டிலே அரபு தேசத்தில் குவைத் மட்டுமல்லாது அரபு தேசங்கள் அனைத்திலுமே தமிழர்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு உள்ளிட்ட அனைத்து விடயங்களும் பேணி பாதுகாக்கிற வகையிலே அவருடைய துன்ப துயரங்களில் பங்கேற்று இது இத்தனை ஆண்டு காலமாக அந்த மக்களுக்காக வாழ்ந்து வருகிற மரியாதைக்குரிய டாக்டர் SM Hyder Ali அவர்களும் பங்கேற்கவிருக்கிறார்கள். அதனால் அந்த மாநாட்டிலே நீங்கள் அன்பு தமிழ் சொந்தங்கள் கட்சி கடந்து, சாதி கடந்து, மதம் கடந்து நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய அனைத்தையும் நீங்கள் பகிரலாம், அந்த மாநாட்டிலே சொல்லலாம், உங்களுடைய குறைகளை சொல்லலாம். அனைத்தும் வந்து அதற்கான முயற்சிகளை தீர்த்து வைக்கும் முயற்சியிலே தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தமிழர் வாழ்வுரிமை இயக்கமும் அதற்கான அந்த முன்னெடுப்புகளை மேற்கொள்ளும். ஆதலால் அனைத்து அன்னை தமிழ் சொந்தங்களும் குவைத் தேசம் மட்டுமல்லாது வாய்ப்பு இருப்பவர்கள் அரபு நாடுகளிலே வளைகுடாவிலே இருக்கிற மக்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக வாய்ப்பு இருப்பவர்கள் வாருங்கள், வந்து அந்த மாநாட்டிலே பங்கெடுங்கள். ஒன்று கூடுவோம், நமது வாழ்வுரிமையை வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.